பக்கம் இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமே, இவங்க தெரிஞ்சு 10 வருஷம் ஆச்சு நமக்கு, அப்பயே நம்ம தெரிஞ்சிருந்தோம்னா. ஆனா இப்ப வரல நான் சொல்ற ஒரே விஷயம் அதேதான்.
அப்பப்போ செல்ஃபோன் எடுத்து பார்க்குறேன், ஏதாவது மெசேஜ் வருதா வாட்ஸ்அப்லன்னு. ஒன்றுமே வரல. முதல்ல நெட் இருக்கான்னு பார்த்தேன், நெட் இல்லையோ, நெட் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நெட் இருக்குது, லைன் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் மெசேஜ் மட்டும் வரல. எப்போ வந்து கில்ட் ஆகலையோ, எப்போ வந்து தன்னை மாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை, முடிந்து போனதை வந்து முடிந்தால் எடுத்துக்கிறாங்களோ, அதுலேயே அவங்க அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டாங்க. அதனால் அவங்கள அறியாமலேயே நடந்துருச்சு இது. இப்போ அவங்க கிளியர் ஆனது ஆனது தான். நாங்கள்
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
எனக்கு வந்து ஏன் லேட் ஆச்சு 2007லேருந்து 2017க்கு ஏன் லேட் ஆச்சு அப்படின்னா, இந்த இப்ப வந்து புரிதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, ஆனா இந்த வார்த்தையை அப்ப சொல்லவே இல்லைங்க. அப்ப சொன்னது எல்லாமே ஞானம், முக்தி, விடுதலை, லிபரேஷன், எண்ணமற்ற நிலை, நான் யார், மோட்சம், அதுன்னு பெரிய பெரிய வார்த்தையா சொல்லி சொல்லி நமக்கு என்னவோ தேவையே இல்லாதது. நமக்கு வந்து ஆன்மீகம்னா என்னன்னே தேவை, இது வந்து எல்லாம் வயசானதுக்கு அப்புறம் தேவையானது, நம்ம எதுக்கு போய் அப்படின்ட்டு இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு கேட்டு நான் அதனாலேயே வந்து கிளாஸ் கூட உட்கார்ந்ததே கிடையாது. இவங்க பேசுறதை கேட்டதோட சரி. ஐயா நம்ம வீட்டுக்கு வருவாங்க, ஐயாவை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்வோம். ஏற்காட்டுல வந்து ஞான முகாம் போட்டிருப்பாங்க, அங்கேயும் போய் இப்போ வனஜா பண்ற மாதிரி எல்லா வேலையும் பக்காவா பண்ணுவோம். ஆனா கிளாஸ்ல உட்காரவே மாட்டோம். சரி, வர்றவங்க ஏதோ தேடுதல் இருக்கு வராங்க, நமக்கு ஒன்றும் தேவையே இல்லையே அப்படின்றதுல மட்டும் அப்படியே போயிட்டே இருந்தது. இவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க, இப்படி இருக்கு. என்னன்னா நான் வந்து ஒரு கட்டத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லாமே நம்ம தப்பு சரி பண்ணணும் சரி பண்ணணும்னு பார்த்துட்டே இருந்தது. ஒரு தடவை என்னாச்சுன்னா, என் பையனுக்கும் என் சின்னவனுக்கும் எனக்கும் வந்து எப்பயுமே அவனுக்கும் எனக்கும் வந்து ஆமா
நீங்கள் ரெண்டு பசங்க, பெரியவனுக்கு உங்களுக்கும் அவ்வளோ தகராறு வராது. ஏன்னா அவங்க இவன் ஸ்டைலு, ரெண்டாவது பையன் வந்து என் ஸ்டைலு, அதனால இவங்க தகராறு வரும். என்னென்னா அடிக்கடி வந்து உங்களுக்குள்ள ஒத்து போகாது. ஆனால் ஒன்றுமே இருக்காது, சாதாரண விஷயமா இருக்கும். அவன் ஏதாவது கிண்டல் பண்ணால் இவங்க கோச்சுக்குவாங்க, இவங்க ஏதாவது கிண்டல் பண்ணால் அவங்க கோச்சுக்குவான்னு வச்சுங்களேன். இப்படி போயிட்டுருக்கோம். நான் அவங்கள சமாதானப்படுத்துறது எனக்கு பெரிய வேலையாக இருக்கும். இவங்க என்ன பசங்க வந்து திட்டாத, புரியுற மாதிரி பேசுன்னு எப்பவுமே ஒரு அட்வைஸ் பண்ணுவேன். இப்படி அட்வைஸ் பண்ணாவே கோச்சுக்குவாங்க. அப்புறம் அடுத்த நாள் மத்தியானம் வரலும் கோபமாக தான் இருப்பாங்க. கோபமாக இருக்கிற பட்சத்தில் அழுது ஃபேஸ்லாம் அதெல்லாம் சொல்லிட்டியா ரொம்ப ஃபேஸ்லாம் இதாகிடும். மத்தியானம் வந்து பார்த்தோன்னா விட்டுட்டு வேலை பார்க்க மாட்டியா, இப்படி இதை போய் யோசனை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுவேன்.
இப்படியே போயிட்டுருக்கோம். ஆஃபீஸ் போனாவே அப்புறம் அதாவது நான் ஒரு அட்வைஸோ இல்லை இவங்ககிட்ட இவங்களுடைய செயல்பாடை மாற்றணும்னு நினச்சி தான் சொன்னேன்னா இவங்களுக்கு உடனே அழுக வந்துடும், என்னை குற்றம் சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து சமாதானப்படுத்துறது பெரிய வேலையாக இருக்கும். அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, இவங்க வந்து இவங்களுக்கும் அவனுக்கும் பிரச்சனை எதுவும் இல்லை. அவன் வந்து இதை பேசியிருக்கான், இவன் வந்து ஏதோ சொல்லியிருக்காங்க. நான் என்ன நினச்சிட்டேன், இவன் தேவையில்லாமல் பையனை திட்டுறான்னு சொல்லி நானாக நினச்சிக்கிட்டு, நீ இப்படிலாம் திட்டக்கூடாது, நீ பண்ணது தப்பு, நீ வந்து கொஞ்சம் அன்னைக்கு வழக்கமாக சாஃப்டாக பேசுகிறேன், நீ கொஞ்சம் ஹார்டாக வேறு பேசுகிறேன், நீ வந்து எப்படி டீல் பண்ணுறதுன்னு உனக்கு தெரியல, கொஞ்சம் வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ண, புரிய வை தவிர கம்ப்ளைண்ட் பண்ணாத பசங்களான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் வந்துட்டு எனக்கு வழக்கமாக நல்லா அழுதுட்டு இருப்போம். ஆனால் இவங்களுக்கு என்னென்னா, நம்ம மேலே தப்பு இல்லை, நாம கரெக்டாக தான் இங்கே பேசிகிட்டு இருக்கோம், இவங்க தப்பாக புரிஞ்சதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, என்ன மாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அந்த இடத்துல. நான் ஆஃபீஸ் போயிட்டு பார்க்குறேன், இன்றைக்கி வந்து எப்படி அழுதுட்டு இருப்போம், மதியானம் போய் சமாதானப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்பப்போ செல்ஃபோன் எடுத்து பார்க்குறேன், ஏதாவது மெசேஜ் வருதா வாட்ஸ்அப்லன்னு, ஒன்றுமே வரல. முதல்ல நெட் இருக்கான்னு பார்த்தேன், நெட் இல்லையோ, நெட் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நெட் இருக்குது, லைன் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் மெசேஜ் மட்டும் வரல. ஒருவேளை அழுது அப்படி தூங்கிட்டாலோ மெசேஜே பார்க்கலையேன்னு நினச்சிட்டு நான் மதியானம் வீட்டுக்கு போனால் ஆஸ் யூஸ்வல் வழக்கமாக அப்படியே இருக்காங்க, சமையல்லாம் ரெடியாக இருக்குது, சீக்கிரம் வாங்க, இன்னைக்கு ஏன் லேட்டு சாப்பிட வாங்கங்கிறாங்க. இன்னைக்கு தான் நடந்துச்சா இல்லை நேத்தா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்து யோசனை பண்ணி பார்க்குறேன். ஆமாம் இன்னைக்கு தான் நடந்துச்சு, ஆனால் இப்படி இப்படி ஒரு மாற்றம் ஆயிருக்கு அப்படின்ட்டு ஒரு டவுட். சரின்ட்டு நான் இது கேட்கல, ஏன்னா கேட்டு முடிய ஆரம்பிக்க வேணாமே, இல்லாதது ஒன்று ஏன் கேட்டு ஆரம்பிப்பேன்னு நினச்சிட்டு விட்டுட்டு, ஆனால் ஒரு மாற்றம், பெரிய மாற்றமாக இருந்தது. சரி விட்டுட்டேன். ஆனால் இது மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா, அது என்ன நீங்கள் சொல்கிறீங்க?
ஏன்னா இன்னொன்று என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து டேங்க்கு வந்து வீட்டில் வந்து வாட்டர் டேங்க் இருக்குது, அது அண்டர் கிரவுண்டில் இருக்குது, அது வீட்டோட கடைசீட்டில் இருக்குது. அது ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துடும், அந்த மாதிரி இருக்குங்களா. அது என்ன ஆகுதுன்னா, அதை பார்த்து கரெக்டாக நிறுத்தலை அப்படின்னா, தண்ணி வர்றப்ப நிறுத்தலை அப்படின்னா ஃபுல்லாக வந்துடும். ஒரு தடவை அது மாதிரி வந்து தண்ணி உள்ளே வந்துருச்சு. வந்து எங்களுக்கு வந்து ரூம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர், தண்ணி வந்ததுன்னா வீட்டில் எல்லா பொருளும் நனைஞ்சிரும். பகவத் மிஷன் நம்ம வீடுலான்னு சொல்லிட்டோன்னா அதனால் புக்ஸ் முதற்கொண்டு எல்லாமே நனைஞ்சு போயிடும். அதனால் எப்பயுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். எப்பயாவது ஒரு தடவை மாட்டுவோம். அது என்னென்னா, ஒரு தடவை என்னென்னா வீட்டில் மாமனார் மாமியார் ஊருக்கு போயிட்டாங்க. நைட்டு விடிகாலம் தண்ணி வந்திருக்கு. நான் காலைல எந்திரிச்சு 6 மணிக்கு பார்க்குறேன். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பார்க்கும்போது கீழே வந்து தண்ணி இவ்வளோ தண்ணி நிற்கிது அப்படியே வீடு ஃபுல்லாக. புக்ஸு, வீட்டில் வச்சிருந்த பொருள் எல்லாமே அப்படியே மிதந்துட்டு இருக்குது. பார்த்தோன்னே சரி ஓகே நம்ம போய் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கீழே போயிட்டு வேக்கம் கிளீனர் எடுத்து தண்ணியெல்லாம் பண்ணிட்டு அந்த சத்தத்தை கேட்டு தான் இவங்க எந்திரிச்சு வராங்க. இவங்க எந்திரிச்சு வந்துட்டு என்னென்னா, எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் வந்து ஏம்மா என்ன ஆச்சு அப்படின்றாங்க. தண்ணி வந்துருச்சு, உள்ளே வந்துருச்சுன்னாங்க. ஆமாங்க நான் பாதி க்ளீன் பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றேன். அன்னைக்கு அது கொஞ்சம் சாஃப்டாக நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்ற வேலைக்கு நான் வந்துட்டேன். ஆனால் இதே என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எல்லாமே அந்த தண்ணி உள்ளே வந்துருச்சு அப்படின்னா பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகி முதல்ல போய் இவங்களை எழுப்பி சத்தம் போட்டு, அதுக்கப்புறம் பசங்க ரெண்டு பேர்த்தையும் எழுப்பி அவங்களையும் வாங்கடான்னு சொல்லி எல்லாரும் வந்து ஆளுக்கு ஒருத்தர் ஸ்பாஞ்ச் எடுங்க, ஒருத்தங்க வந்து மக் எடுங்க, பக்கெட்டை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் சத்தம் போட்டு, அதை பத்தாம மாமனார் மாமியார் ஒரு திட்டு திட்டும் போனாங்கல்ல, சொல்லிட்டு போகணுமில்ல, சொல்லிட்டு போயிருந்தா நான் பார்த்துருப்பேன்ல, கரெக்டாக நிறுத்தியிருப்பேன்ல, இப்போ சொல்லாமல் போனதை யார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டு திட்டிக்கிட்டு இவங்ககிட்டையும் சத்தம் போட்டுக்கிட்டு பிள்ளைங்களையும் சத்தம் போட்டுட்டு எரிச்சலாகவே அந்த வேலையை செய்வேன். அந்த வேலையை அப்படி செய்யும் போது என்ன ஆகும்னா, ஒரு பக்கெட் தண்ணி மொல்ல கீழே இருக்கிறதெல்லாம் மொண்டு அதில் ஊற்றி அந்த பக்கெட்டை தூக்கிட்டு போகணும்னா அந்த கோவத்தில் வேகமாக நடக்கும்போது மறுபடியும் கீழே விழும், மறுபடியும் அதை ஒரு வேலை செய்யணும். அப்போ என்ன பண்ணேன்னா, இப்போ இந்த தடவை தண்ணி வந்தப்போ என்னன்னா, சரி இப்போ தண்ணி உள்ளே வந்துருச்சு, என்ன பண்ணணும், தண்ணியை க்ளீன் பண்ணணும், அவ்வளோதான். இது வந்து அவங்க மேலே சொல்லியோ இல்லை இவங்கள எழுப்பி சத்தம் போடுறதோ எதுவுமே வேலைக்கு ஆக போகிறது கிடையாது. What is next, நம்ம இப்போ என்ன பண்ணணும், இப்போ நம்ம ஏதாவது சத்தம் போடுறனால வந்த தண்ணி ஏதாவது உள்ளே போக போகுதா? எதுவுமே கிடையாது. எப்படினாலும் அதை க்ளீன் பண்ணி தான் ஆகணும். க்ளீன் பண்ணுறதை தவிர வேற சான்ஸே கிடையவே கிடையாது, சாய்ஸே கிடையவே கிடையாது. அதனால கண்டிப்பாக வந்து இந்த வேலையை செஞ்சாகணும் அப்படின்றத மட்டும் முடிவு பண்ணி நான் போய் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
நான் கீழே வரேன், ஏதோ வாக்கிங் சத்தம் கேட்டு வரேன். வந்தால் தண்ணியெல்லாம் பாதி வேலை நடந்துடுது. சரி, நம்ம எழுப்பாம விட்டாங்க. ஐயோ, ஏமா நான் அதை ஹெல்ப் பண்ணிட்டுமான்னு போய் கேட்குறேன். நான் ஏதாவது பண்ணணுமா? இல்லை, முக்கால்வாசி முடிஞ்சிச்சு, நீ போய் ரெஸ்ட் எடுங்க, விட்டு அப்புறம் பேசிக்கலாம், முடிச்சிட்டேன் அப்படின்னாங்க. உங்களை இதெல்லாம் வச்சு மதியானம் செய்வாங்களான்னு தெரியல, ஏதாவது விட்டுக்கா மதியானம் உண்டா என்னன்னு தெரியலையே. இல்லைம்மா நான் ஹெல்ப் பண்ணுறதா பண்ணுறேங்கிறேன். இல்லை ஒன்றும் தேவையில்லை, பசங்களை ஹெல்ப் பண்ணுமா ஏதாவது பண்ணட்டுமான்னு ஒரு அப்புறம் ஒன்றுமே ரியாக்ஷனே இல்லை. இல்லை இல்லைங்க பரவாயில்லைங்க அப்படின்னாங்க. எனக்கு இந்த ரெண்டு சம்பவம் நடந்துச்சு, வித்தியாசமாக இருந்தது. அது என்ன ஆயிட்டாங்கன்னா, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சதை எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, முடிந்ததெல்லாம் முடிந்தது தான். அங்கே போய் நம்ம ரீகால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. What is நெக்ஸ்ட்னு வந்துட்டாங்க. ஸோ இது எப்படி வந்தாங்க அப்படின்னா, தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. எப்பயுமே தன்னை மாற்றிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நாம கரெக்டாக அகத்தை பொறுத்த நம்ம கரெக்டாக தான் இருக்கிறோம். நம்ம வந்து கில்ட் ஆக வேண்டிய அவசியம் இல்லைங்கிற முடிவு எடுத்த உடனே இந்த enlightenement வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள வந்துருச்சு. இது என்னன்னா, எனக்கு ஆச்சரியம். இப்போ கூட உங்ககிட்ட கேட்கல, நீ பழசு மாதிரி இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா எதுக்கு சொல்லி கிளம்பு வரேன், இது நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு விட்டுட்டு ஐயா இடம் வந்து சொன்னேன் நான். ஏன் இந்த மாதிரி இப்போ ரெண்டு தடவை அந்த மாதிரி நடந்துருக்குதுங்கன்னு. ஐயா வந்து எப்போ வந்து கில்ட் ஆகலையோ, எப்போ வந்து தன்னை மாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை, முடிந்து போனதை வந்து முடிந்தா எடுத்துக்கிறாங்களோ அந்துலேயே அவங்க அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டாங்க. அதனால அவங்கள அறியாமலேயே நடந்துருச்சு இது. இப்போ அவங்க கிளியர் ஆனது ஆனது தானாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் தான் கண்ணில் தண்ணி வந்துடும்.
அடிக்கடி அழுவாங்க, அதாவது இப்படி பண்ணிட்டீங்க அப்படி. இப்போ வந்து இவங்க அழுவுற நேரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால இப்போ ஒரு பெரிய மாற்றம் தான். அதாவது எதுவுமே டேக் it ஈஸியாக எடுத்துட்டு what is next வந்துட்டாங்க. பல சில வந்து பசங்களையும் ரொம்ப சுமந்துட்டு இருந்தாங்க, அவன் அதை செய்ய மாட்டேங்கிறான் செய்ய மாட்டேங்கிறான். இப்போ என்னன்னா சொல்ல வேண்டியது சொல்கிறாங்க, ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. நம்ம கடமை சொல்ல வேண்டியது, அவங்கள வந்து எல்லாத்தையும் அவங்க திருத்தி அவங்கள வந்து மாறியே தான் ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. அப்படி எதிர்பார்க்கும் போது தான் நாம மறுபடியும் சிக்கலில் மாட்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தெளிவடைஞ்சிட்டாங்க. அப்புறம் தான் சொன்னேன் நான், நீ நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன்னு. அப்புறம் தான் வந்து விட்டுட்டு வேலையை பார்க்க மாட்டேங்கிறதனுடைய அர்த்தம் இதுதாங்கிறது இப்போ தான் எனக்கு புரியுது.
அப்ப சொல்லும் போது நமக்கு பயங்கர கோவமா இருக்குங்க, என்னடா இப்படி ஒரு இருக்கிறோம் வந்து கொஞ்சம் கூட சமாதானப்படுத்தாம ஒரு வாரத்துல பொசுக்குன்னு சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு இருந்தது. இப்ப வந்து நினைக்கும் போதுதான் இவ்வளோ பெரிய வார்த்தை, இந்த சின்ன வார்த்தையில இவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்கா, இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா அப்படின்றது ஒவ்வொன்றுமே ரியலைஸ் பண்ணும்போது நம்ம இவ்வளோ கேனவான் இருந்திருக்கிறோமே, ஏன் இப்படி மக்கா இருந்துருக்கோமே, இப்படி சொல்லியிருக்கிறாங்க, நம்ம இதை போய் இவ்வளோ தூரம் வந்து என்னோட உள்ளர்த்தம் நமக்கு தெரியவே இல்லையே அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப நான் எனக்கு சிரிப்பாகவும் வந்துச்சு. ஒரு பக்கம் இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமே, இவங்க தெரிஞ்சு 10 வருஷம் ஆச்சு நமக்கு, அப்பயே நம்ம தெரிஞ்சிருந்தோம்னா. ஆனா இப்ப வரல நான் சொல்ற ஒரே விஷயம் அதே தான், நீங்க பொழுதுனிக்கும் ஞானம் ஞானம்னு சொன்னீங்கன்னா யாருமே கிட்ட வர மாட்டாங்க. ஆன்மீகத்துல தொலைவுறவங்கன்னா வருவாங்க. சராசரியா என் குடும்பத்துல எனக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, நான் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஞானம்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா வரமாட்டாங்கங்க அப்படின்றத மட்டும் நான் தெளிவா சொல்லிட்டே தான் இருப்பேன் இவங்க கிட்ட. ஐயா கிட்டயுமே நான் அப்படி ஒரு ரிக்வஸ்ட்டும் வச்சிருக்கேன் நான். ஒவ்வொரு தடவையும் வந்து ஞான முகாம்னு போறத விட ஒரு தடவை ஹெட்டிங் கொஞ்சம் மாத்தி போடலாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம் நம்ம. ஏன்னா எல்லாத்துக்குமே இது போய் சேர வேண்டியதுதான். இது வந்து என்னன்னா மனசுன்னு இருந்தோம்னா அது கண்டிப்பா அதை பத்தி தெரிஞ்சே ஆகணும். எல்லாத்துக்குமே வந்து நமக்கு அடிப்படையான தேவைகள்னு இருக்குங்க. உணவு, உறைவிடம், இருக்க இடம், சாப்பிட்றதுக்கு ட்ரெஸ், அது எல்லாமே வந்து அடிப்படை தேவைகள் இருக்கு. அந்த அடிப்படை தேவைகள்ல இந்த மனசை பத்தியான ஒரு புரிதலும் அடிப்படை தேவை தான். இதனோட அடிப்படை தேவை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வாழ்ற வாழ்க்கையே அதுக்கப்புறம் எவ்வளோ சேஞ்சிங்கா, எவ்வளோ சூப்பரா, இதுதான் வாழ்க்கையா அப்படின்னு இருக்குங்க.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.